ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்கை அதாவது தூத்துக்குடி ஃபோர் வேலிருந்து சுமாராக ஒரு நாலு டு நாலு அஞ்சு கிலோமீட்டர் இந்த பஸ் ரோடு இது பஸ் ரோடு முகப்பில் ஒரு ஐநூறு அடி பஸ் ரோடு முகப்பில் காசிலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் கிராமத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க கம்ப்ளீட் வந்து கொஞ்சம் இடம் தான் வந்து காளி இருக்குது நல்ல செம்மண் செம்மண்னா நல்ல செம்மண் நல்ல செம்மண் அந்த அளவுக்கு நல்ல நல்ல ஒரு வளமுள்ள ஒரு மண் இதில் ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் ஒரே ஒரு கையெழுத்து தான் ஒரு ஏக்கர் வந்து பத்தொம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க ஒரு சென்று பத்தொம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க இதுக்கு உள்ள இருக்கக்கூடிய விலை பொருட்களை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் பாசனம்னு போட்டிருக்கிறாங்க கம்ப்ளீட் லேண்ட் முழுவதும் வற்றாத மூணு பெரிய கிணறு பெரிய கிணறு வற்றாத மூணு கிணறு மூணு ஈபி வந்து ஃப்ரீ சர்வீஸ்லேயே இருக்குது ஒரு குளம் இருக்குதுங்க ஒரு வீடு நல்ல பைக் வழியாக சைடில் ஷெட்டு டாய்லெட் வசதிகள் நல்லா பண்ணியிருக்காங்க நேரில் அந்த ப்ளூ கலரில் தெரியுது கோழிக்கு இரும்பிலான தகட்டிலான கொட்டகை இந்த டிராக்டர் வந்து நமக்கு வந்துடும் ஹைடெக் முறையில் ஆடு வளர்க்கக்கூடிய ஒரு ஷெட்டு ஹைடெக் மேலே ஆடு வளர்க்கலாம் கீழே வந்து உங்களுக்கு கோழி இந்த மாதிரி பட்ட இதுகள் போடலாம் அந்த மாதிரி அமைப்பில் பண்ணியிருக்காங்க மிகப்பெரிய தேக்கு நான் இந்த காணிக்கம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப் பண்ணி மிகப்பெரிய தேக்கு மரங்கள் சொந்த மாதிரி பட்ட பெரிய தேக்கு மரங்கள் வந்து உள்ள வச்சுருக்காங்க நாலு பக்கமும் வந்து வேலி போட்டு கேட் போட்டு உள்ள அமைச்சிருக்காங்க இது போக பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் கொய்யா மரம் நார்த்தங்கா மரம் தென்னை மரங்கள் இது போக உங்களுக்கு விலை உயர்ந்த மரங்களாக தேக்கு மரம் மகாகினி செம்மரம் சந்தன மரம் இப்படிப்பட்ட நல்ல விலை உயர்ந்த மரங்கள் வந்து வச்சுருக்காங்க இன்னும் பல பல அடிஷனலாக உள்ள மரங்கள் நிறைய இருக்குது பாருங்கள் உங்களுக்கு அந்த மண்ணோட குவாலிட்டியை வாங்க எப்படி இருக்குது பாருங்கள் மண் கலரை பார்த்தீங்களாங்க நல்லா மண் கலருங்க தென்னை வந்து என்ட்ரன்ஸில் உள்ளது ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு இது வந்து உள்ளுக்கு அது போக வச்சு விட்டுருக்காங்க நல்ல ஒரு அதாவது எந்த ஒரு பயிர் வைத்தாலும் வளரக்கூடிய அளவில் உள்ள நல்ல ஒரு மண் உள்ள டிராக்டரில் வந்து உங்களுக்கு உழுது ரொட்டேட்டர் போட்டு விட்டுருக்காங்க நடக்கும்போது நம்ம கால் வந்து கீழே ஆகி கீழே போகுது அந்த அளவுக்கு வந்து மண்ணை நல்லா பதப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது மீதியான இடங்கள் நான் இருக்குது பாருங்கள் இதில் டிராக்டர் மட்டும்தான் போட்டு கொஞ்ச நாள் ஆகிட்டு இந்த இடங்கள்லாம் டிராக்டர் போட்டிருக்காங்க ரொட்டேட்டர் போட்டு அடிச்சு இது கொஞ்சம் நாளாகிட்டு இப்போ ரீசெண்டாக போட்டது தான் உங்களுக்கு இந்த மண் கிளறப்பட்டு அதிக கலரில் தெரியுது இந்த மண்ணு இதே அதே போல் இந்த மண்ணும் போது இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் இப்போ இந்த மழையினால் உங்களுக்கு வந்து செடிகள் வளர்ந்துருக்குது அப்புறம் அந்த கிணறு பார்த்திங்கன்னா எல்லா கிணறுமே பெரிய கிணறு போட்டிருக்காங்க ஸோ கையெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் நல்லா ஈஸியாக முடியும் முப்பத்தி அஞ்சு ஏக்கர் தான் இருக்குது ரேட்டும் நியாயமாக தான் கேட்குறாங்க ஈபி ஃப்ரீ சர்வீஸ் கூட உங்களுக்கு வந்து நமக்கு இருக்குது மோட்டர் ஷெட்டெல்லாம் அந்த ப்ளூ கலர் வச்சுருக்காங்க திங்களா அங்கங்கேருந்து மோட்டர் ஷெட்டெல்லாம் நல்லபடியாக அமைச்சிருக்காங்க ஆனால் உள்ளே வந்து வருமானம் பார்க்கும்போது நெல்லி மரம் மாமரம் இலுமிச்ச மரம் இப்படிப்பட்ட ஒரு நிரந்தர வருமானம் உள்ள மரங்கள் வந்து நிறைய நிற்கிது இப்போவுமே அது போக உள்ள ஒரு குளம் அமைச்சிருக்காங்க நான் அந்த குளத்தை உங்களுக்கு ஆற்றலை நல்ல இப்போ பாருங்கள் இப்போ வந்து வெயில் காலம் ஆனாலும் உள்ள அந்த குளத்துக்குள்ளே தண்ணி இருக்குது அந்த ஊற்று தண்ணி நல்லா தண்ணி வச்சுருக்காங்க அது போக வறட்சி நேரத்தில் வந்து உங்களுக்கு போரில் இருந்து கிணற்றில் இருந்து அங்கே விடுறது போல் அந்த மாதிரி வசதி எல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு நல்ல வளம் உள்ள நல்ல ஒரு தோட்டத்தை ஒரு தோப்பை உருவாக்கி வச்ச ஒரு தோப்பு பத்தொம்பது ஆயிரம் பத்தொம்பது லட்சம் ஏக்கர் இப்படி வந்து கிடைக்கிறது வந்து நல்ல ஒரு லாபமான ஒரு அளவில் வந்து கிடைக்குது இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் முடிய தென்காசி தூத்துக்குடி மாவட்ட ஸ்டார்டிங்கில் அந்த ஃபோர் வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை கிலோமீட்டர் வரும் இதே இடம் அப்படியே தென்காசி மாவட்டத்துக்குள்ளே போயிட்டுனா முப்பது முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா இதனுடைய விலையாக இருக்கும் இது கன்னியாகுமரி மாவட்ட இருந்தால் அதனுடைய விலையே வேறு அது யாரும் அங்கே வர வாங்குறதுக்கே கஷ்டம் அந்த மாதிரி அங்கே அவங்களையும் இங்கே தான் வந்து வாங்குகிறாங்க இதான் ஹைடெக் வந்து முறையில் செட் அமைச்சிருக்காங்க ஸோ இதெல்லாம் அமைக்கணும்னா அவங்களுக்கு பல லட்சங்கள் வருங்க அந்த அளவுக்கு ஒரு செட்டப்பாக வந்து பண்ணியிருக்காங்க கொஞ்சம் இதை முடியவங்க கொஞ்சம் கூட மெயின்டைன் பண்ணி உள்ளுக்க ஆடு மாடு கோழி இதெல்லாம் போட்டாங்கன்னா நல்ல வருமான மரம் விலையே இருந்த மரங்கள் பாருங்க ஒரு தேக்கோட தடியை பார்த்தீங்களா சரியான ஒரு தேக்கு நல்ல விளைச்சல் உள்ள தேக்கு நல்ல கேட் செட்டப்பு மெயின் ரோடு பஸ் ரோடு பனை மரங்கள்லாம் உள்ள நிற்கிது ஸோ உங்களுக்கு இது தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கணும் விலையில் கண்டிப்பாக ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணும்போது வேறு இதில் எந்த ப்ராப்ளம் வில்லங்கம் எதுவுமே கிடையாது தைரியமாக நீங்கள் வந்து இதை வாங்க முன் வரலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ